நல்மீட்பர் இயேசுவின் இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவருக்கும் அன்பின் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் ஏசாயா நாற்பத்தி நான்கு இருபத்தி ரெண்டு. என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டுக் கொண்டேன். அன்பு மக்களே, புதரிலே சிக்கியிருந்தோம், நாற்றமெடுத்த சேற்றிலே உழன்று கொண்டிருந்தோம், அறியாமை என்னும் இருளிலே சிக்கியிருந்தோம், பிசாசின் வஞ்சக வலையிலே சிக்கியிருந்தோம், அடிமைதனத்தின் சங்கிலியால் கட்டப்பட்டிருந்தோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காணாமல் போன நம்மை தேடி வந்தார், மீட்டெடுத்தார். ஜீவ ரத்தம் கொண்டு முற்றிலுமாய் நம்மை கழுவினார். என்னிடமாய் திரும்பு, மனம் திரும்பு, எல்லாவற்றை விட்டு திரும்பு என்னிடமாய். அன்று நம்மை மீட்டார், தொட்டார், தூக்கினார், உயர்த்தினார், புத்திர சுவிகாரத்தை தந்தார், ஆவின் அச்சாரத்தை கொடுத்தார். இந்த வார்த்தை கேட்கும் அன்பு சகோதரனே சகோதரியே, எங்களை மீட்ட ஆண்டவர் இந்நாளில் உங்களையும் மீட்க வல்லவராக இருக்கிறார். இயேசுவிடமாய் திரும்பு. உலகத்தை விட்டு, போதையை விட்டு, சிற்றின்பங்களை விட்டு, பாவத்தை விட்டு, அடிமைதனத்தை விட்டு, பழைய சுபாவங்களை விட்டு மனம் திரும்பு. இயேசுவினிடத்தில் திரும்பு. கர்த்தர் சொல்கிறார், என்னிடத்தில் திரும்பு என்று. இயேசுவின் பக்கமாய் திரும்பு. உன்னை மீட்க, ரட்சிக்க, புது மனிதனாய் மாற்ற விரும்புகிறார். இஸ்ரவேலே, திரும்பு என்னிடமாய், நான் உன்னை மீட்டுக் கொண்டேன் என்று உரைக்கிறார். மனம் திரும்பினால் மீட்டுக்கொள்ள தயாராக இருக்கிறார். இந்நாளில் கர்த்தர் பக்கமாய் திரும்புவோம், அவரை நோக்கி பார்ப்போம், அவரையே சார்ந்து வாழ்வோம், நிரந்தர மீட்பை பெறுவோம், மறுமலர்ச்சி அடைவோம். ஆமென்.